இந்த 2026 பொங்கல் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பக்கம் கொண்டாட்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரசிகர்களுக்கு இடையிலான மோதல் பெரிய பதற்றத்தை உருவாக்கி இருக்குது. தளபதி விஜயோடைய கடைசி படமான ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போற அதே நேரத்தில் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி வரதுதான் இந்த பிரச்சனைக்கு ஆரம்பம். நேற்று ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. அதை கொண்டாடுறதுக்காக மதுரை தியேட்டர்களில் ஸ்பெஷல் ஷோக்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லரை பார்க்க வந்த விஜய் ரசிகர்கள் அங்கேயே இருந்து சிவகார்த்திகேயனோட பராசக்தி பட பேனரை துண்டு துண்டா கிழிச்சு போட்டிருக்காங்க. இதோட வீடியோ இப்போ சோஷியல் மீடியால செம வைரல். விஜய் சார் அரசியலுக்கு போறதுனால ஜனநாயகன் அவருடைய கடைசி படம். இதை கொண்டாட ரசிகர்கள் எமோஷ்னலாக வெயிட் பண்றாங்க. இப்படி ஒரு நேரத்தில் எஸ்கே தன்னுடைய படத்தை கொண்டு வர்றது விஜய் ரசிகர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குது. ட்ரெய்லரை பார்த்துட்டு இது பகவந்த் கேசரி படத்துடைய ரீமேக்னு ஒரு பக்கம் கிண்டல் ஓடிட்டு இருக்கிறதுனால ரசிகர்கள் இன்னும் டென்ஷன்ல இருக்காங்க. மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்களில் ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் ஓடும்போது தியேட்டருக்குள்ளேயே ரசிகர்கள் சண்டை போட்டுக்க வாய்ப்பு இருக்குன்னு சமூக ஆர்வலர்கள் பயப்படுறாங்க. பேனரை கிழிக்கிறது ஆரம்பம்தான். இது சண்டையா மாறக்கூடாதுன்னா விஜய் சாரும் சிவகார்த்திகேயனும் உடனே தலையிட்டு அவங்க ரசிகர்களை கட்டுப்படுத்தணும்னு பலரும் கோரிக்கை வச்சிருக்காங்க.